Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் சிறப்பாக போரிடுகின்றன என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்ப ஈரானிய படைகளும் தாக்கு பிடிக்கின்றன என்று ஈரானினுடைய திறமையை முதல் தடவையாக டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டார். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் Abbas Araghchi Britain, Germany, France நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடன் பேசியதன் பின்னதாக துருக்கிக்கு சென்று அங்கு ஊடகவியலாளர்களிடையே பேசுகின்ற பொழுது அமெரிக்கா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் எல்லோருக்குமே அது பிரச்சனையாக மாறிவிடும் என்றும் அந்த தாக்குதலை எப்படி தடுப்பது என்பது தெரியவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக இரு தரப்பு டயலாக்கும் ஒரு பேச்சுவார்த்தையை நெருங்கக்கூடிய அளவிற்கான சமிக்ஞைகளை கொண்டதாக இருக்கின்றது. அமெரிக்கா போரை ஆரம்பித்தால் அனைவருக்குமே ஆபத்து, அதை எப்படி தடுக்க முடியும் என்று தெரியவில்லை என்பது ஈரான் அமெரிக்காவிற்கு வழங்கி இருக்கின்ற ஒரு சான்றிதழ். அதுபோல இஸ்ரேல் சிறப்பாக போரிடுகின்றது, ஆனால் ஈரானும் அதற்கு போட்டியாக சிறப்பாகத்தான் போரிடுகின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது அடுத்த பக்கத்து பாராட்டாக இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு டயலாக்களும் ஓரிடத்தில் சந்திப்பதற்கான சமிக்ஞைகள் தெரிகின்றன. ஆனால் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசிய துருக்கிய அதிபர் இஸ்ரேல் காது கொடுத்து எதையும் கேட்பதாக இல்லை, அமைதி பேச்சுக்களை நடத்தலாம் என்றால் அதற்கு அவர்கள் இணங்குகின்றார்களும் இல்லை, இதுதான் இஸ்ரேலினுடைய விடாப்பிடிவாத பிரச்சனையாக இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தங்களுடைய யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கையை தாம் கைவிடப் போவதில்லை என்றும் போர் தொடங்கிய வெள்ளிக்கிழமையில் இருந்து அமெரிக்கா திரைமறைவில் இருக்கின்றது தங்களுக்கு தெரியும் என்றும் ஆனால் ஆதாரங்கள் இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் பாகிஸ்தான் திடீரென களமிறங்கி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று நோபல் கமிட்டிக்கு சிபார்சு செய்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் என்பதனால் இந்த முயற்சியில் இறங்கி இருக்கின்றதா என்றால் இல்லை. பாகிஸ்தான் இந்தியா முருகலை தீர்க்கவும் அதுபோல ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை தீர்க்கவும் அமெரிக்க அதிபர் சரியான வழியில் செயற்படுவாராக இருந்தால் அவருக்கு இந்த பரிசை வழங்கலாம் என்பது பாகிஸ்தானினுடைய சிபார்சாக இருக்கின்றது. இதுபோல முன்னர் பராக் ஒபாமாவிற்கும் நோபல் கமிட்டி அவசர அவசரமாக அவர் பதவிக்கு வந்ததும் எதுவுமே செய்யாத நிலையில் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கியது. அந்த பரிசை கையில் எடுத்த பின்னர் போரை நடத்த முடியாத அளவு நெருக்குவாரத்திற்குள் ஒபாமா சிக்கப்பட்டது அடுத்த கதையாகும். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய 52 விமானங்கள் மத்திய கிழக்கு வான்பரப்பில் பறந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதில் 32 விமானங்கள் படைகளை ஏற்றி செல்வது என்றும் 18 விமானங்கள் ஆயில் அடிப்பதற்கான எரிபொருள் விமானங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேல் இந்த போரிலிருந்து பின்வாங்குவது போல ஈரானினுடைய அணுகுண்டு தயாரிப்பு கருவறையை உடைக்க முடியாமல் போனால் என்ன செய்வது என்பதற்கு ஏற்ப தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு முயற்சிகளை சுமார் 2 வருட காலங்கள் தாங்கள் பின்தள்ளிவிட்டோம் என்று கூறியிருக்கின்றது. எனவே 2 வருடங்களுக்கு ஈரானினுடைய அணுகுண்டு வராது, தொடர்ந்து போரை நடத்தத்தான் வேண்டுமா என்ற எண்ணத்தை உருவாக்குவது போல இஸ்ரேலினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆனாலும் வந்தாலும் வா போனாலும் போ என்பது போல ஈரானினுடைய இஸ்பாகன் பகுதியில் இருக்கின்ற யுரேனியம் பிரிப்பு நிலையங்களை இஸ்ரேல் தாக்கி இருப்பதாகவும் 2 குண்டுகளை வீசியதாகவும் கூறப்படுகின்றது. மறுபுறம் இஸ்ரேல் 2 இராணுவ தலைவர்களை ஈரானில் ஆளில்லா விமான தாக்குதல் மூலமாக கொன்றதாக கூறப்படுகின்றது. ஒருவர் சயீத் இசாடி, இவர் அதிரடி படைகளுக்கான பொறுப்பாளர், பாலஸ்தீன பிரிவிற்கான இவர் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவின் கிளை பிரிவு குவாசிம் படைப்பிரிவை சேர்ந்தவர், பாலஸ்தீன பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவர். நேற்று ஈரானில் உள்ள குடியிருப்பில் திடீரென்று நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் பற்றிய செய்தியை அறிந்திருப்பீர்கள். அந்த தாக்குதலில் இவரை கொன்றதாக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய நகர் கோமில் இது நடைபெற்றது. இது தலைநகர் தெஹ்ரானில் இருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இவர் வெளிநாட்டு பிரிவு தாக்குதல்களுக்கு பொறுப்பாக இருந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாவது பெர்காம் சரியாரி, இவர் ஈரானிடமிருந்து பெறப்படுகின்ற ஆயுதங்களை மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஜிஹாத் குழுக்களுக்கு பிரித்து வழங்குகின்ற ஒருவராகும். ஆயுத சப்ளைக்கு பொறுப்பாக இருந்தவர். இந்த இருவருடைய மரணத்தையும் ரெவல்யூஷன் கார்டு இதுவரையும் உறுதி செய்யவில்லை. அதேவேளை இஸ்ரேலின் மீது கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பிற்கு பணத்தை வழங்கியவர் கொல்லப்பட்ட ஜயீத் தான் என்று இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இவர் அமெரிக்கா பிரிட்டனுடைய கருப்பு பட்டியலிலும் இருக்கின்றவர். சம்பவம் நடைபெற்ற உடனேயே அப்பகுதியில் 22 பேரை ஈரானிய படைகள் கைது செய்திருக்கின்றன. இஸ்ரேலிய உளவு பிரிவினர்களுக்கு தகவல் கொடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையில் இவர் வீட்டின் உள்ளே இருந்து வெளியே காற்றாட வந்த பொழுது சரியாக தகவல் கொடுத்தவர் யார், அதைத் தொடர்ந்தே தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்பதனால் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே தெஹ்ரானில் 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்விதம் கைது செய்யப்படுபவர்களை ஈரானிய படையினர் பிக்கப் வாகனத்தில் ஏற்றி செல்வார்கள் என்றும் அவர்கள் திரும்பி வருவது கடினம் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை ஈரானில் 430 பேர் மரணமடைந்து 3500 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் 13ஆம் தேதியில் இருந்து என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் இன்னொரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். ஒருபொழுதும் அமெரிக்க படைகள் தரைப்படையாக ஈரானின் தரையில் இறங்காதென்றும் தெரிவித்திருக்கின்றார். அவசர செய்தி. ஈரானின் அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமானி பங்கரில் இருந்தபடியே தான் கொல்லப்பட்டால் அடுத்து யாரென 3 முக்கியமானவர்களுடைய பெயர்களை அவசர அவசரமாக அறிவித்திருக்கின்றார். நியூயார்க் டைம்ஸ் இந்த செய்தியை எழுதியிருக்கின்றது.
இந்த 3 பேரும் அயதுல்லா அலி காமேனியினுடைய கருத்துக்களை அறிந்தவர்கள் என்றும் அவருடைய இறுதி திட்டங்கள் பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்றும் எழுதுகின்றது. இதில் ஒருவர் வலி நசார், ஈரானிய நிபுணர், பேராசிரியர், ஜொஹான்ஸ் ஹொப்பிங்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருந்தவர். 86 வயதுடைய அயதுல்லா அலி கமேனி இப்பொழுது பங்கரில் இருப்பதாகவும் எலக்ட்ரானிக் தொடர்புகள் எதுவும் அற்ற நிலையில் இருப்பதனால் இவருடனான தொடர்புகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய விமானங்கள் இஸ்பாகன் யுரேனியம் செறிவூட்டல் பகுதியின் மீது 2 பாரமான குண்டுகளை சற்று முன்னர் வீசியிருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவினுடைய 6 பாரிய குண்டுவீச்சு விமானங்கள் B-2 இரக விமானங்கள் அவசரமாக புறப்பட்டிருக்கின்றன பசிபிக் சமுத்திரத்தை நோக்கி. அங்குள்ள குவாம் தீவில் இவை இறங்கியிருக்கின்றன. 13,600 கிலோ அளவிலான எடை கொண்ட குண்டுகளை வீசக்கூடியது இந்த விமானம் என்பதும் ஈரானினுடைய அணுகுண்டு யுரேனியம் பிரிப்பு இடங்களை குறிவைத்து தாக்குவதற்கு இந்த விமானமே தேவை என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த விமானங்கள் பசிபிக் பிராந்தியத்திற்கு நகர்த்தப்பட்டது எதற்காக? மத்திய கிழக்கை தவிர பசிபிக்கில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றதா என்பது இன்னொரு கேள்வியாக இருக்கின்றது. வடகொரியா இந்த இடத்தில் மிக கூடுதலான சன்னத நிலை அடைந்திருப்பதாக இன்னொரு செய்தியும் தெரிவிக்கின்றது. இப்படியான நிலையில் விவகாரம் தலைக்கு மேலே போவதற்கு முன்னதாக விரைவாக பேச வேண்டி இருக்கின்றது என்று சற்று முன்னர் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டார். ஆகவே இந்த போரானது அடுத்த கட்டத்திற்கு செல்லாமல் தடுக்க பெரும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலில் புற்றீசல்கள் போல் பறந்து வந்து தாக்கியதாகவும் பெருந்தொகையானவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றோம் என்றும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த விவகாரத்திலே பெரும் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் இப்பொழுது ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டு உலக மக்களிடம் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு விவகாரம் தொடர்ந்தும் சூடாகி கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தை என்கின்ற ஒரு சரிவான நிலையில் இருந்து திடீரென சூழ் கொண்ட மேகமாக இப்பொழுது மாறியிருக்கு. இவ்வாறு விவகாரங்கள் மதிய நேரத்தில் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.